S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபத்தோரு சென்ட்டில் ஒரு அருமையான வீட்டோட ஒரு சூப்பரான ஃபார்ம் லேண்டுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆலியார் பக்கத்தில் கோட்டூருங்க. கோட்டூர் பக்கத்தில் தான் இந்த பூமி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தி ஒரு சென்ட்டுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா ஒரு அருமையான கேரளா டைப் வீட்டோட உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற உடனே ரெடியாக உடனே வந்து நம்ம குடியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு பூமிங்க. அது போக இது பார்த்துட்டிங்கன்னா ரெண்டல் பர்பஸ்க்கு உள்ளாங்க. ரிசார்ட் டைப்பில் நம்ம ரெண்டல் விட்ற மாதிரி இருந்தாலும் இது அருமையான ரெண்டலுக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடு தாங்க. இது மொத்தம் இருபத்தோரு சென்ட்டுங்க. இது ரேட்டு வேணுன்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. இது ரேட்டு வந்துட்டு நம்ம வீட்டோடு வாங்கினா ஒரு ரேட்டுங்க. வீடு இல்லாமல் நம்ம அதில் மொத்தம் பத்து ஏக்கர் இருக்குங்க. இருபத்தோரு சென்ட்லேருந்து நம்ம பிரித்து எடுக்கலாம். இருபத்தோரு சென்ட்டு, ஐம்பது சென்ட்டு, ஒரு ஏக்கர் எவ்வளோ வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு நம்ம வீட்டோடு வேணும்னா அதுக்கு ஒரு ரேட்டு போடும் சொல்லுவாங்க. வீடு இல்லாமல் நம்ம தனியாக தோப்பு மட்டும் எடுக்கிறோம், ஒரு முப்பது சென்ட்டு நம்ம பட்ஜெட்டுக்கு அளவாக எடுத்துக்கலாம் அப்படின்னாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. மொத்தம் பார்த்துட்டிங்கன்னா அதில் பத்து ஏக்கர் இருக்குங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி நார்த் ஃபேஸிங் வேணுமா, ஈஸ்ட் ஃபேஸிங் வேணுமா, எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. இது விலை நான் சொன்னது தாங்க. நீங்கள் வேணும்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. இது வீட்டோடையும் தனித்தனியாக ஒவ்வொரு ரேட்டு, அது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரேட்டு இருக்கிறனால நம்ம ரேட்டு சொல்ல முடியலைங்க. அதனால் எனக்கு கால் பண்ணி கேளுங்க. பூமி பிடிச்சிருங்க, நேராக வந்து பாருங்கள். கண்டிப்பாக இது வந்துட்டு வரைக்கும் நம்ம சேனல் பார்த்து மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.